ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். Alcoholic Anonymous அப்படின்னு சொல்லிட்டு AAA, Alcoholic Anonymous Association, இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த நம்பர் தாங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் அந்த வீடியோவில் எனக்கு நம்பர் தெரியாது, but go to some places where social work is happening, some places where they really care for these alcohol addicts, அவங்களுடைய ஃபேமிலி, இவங்கள்ட்ட நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அனானிமஸ் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, அவர்கள் தங்களை விளம்பரப்படுத்தி கொள்வது கிடையாது. நிறைய பேருக்கு இப்படி ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குதுன்னே தெரியாது. நிறைய பேர் தவறான அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து வாங்க வாங்க உங்க ஆல்கஹால் இதை நாங்கள் ட்ரீட் பண்ணுறோன்ட்டு விளம்பரப்படுத்துகிறவர்கள்ட்ட போய் மாட்டிக்கிறீங்க. So be very very careful. சில விஷயங்களை நான் ஒரு கோடு தான் போட முடியும், இப்படி இருக்கே அப்படின்னு சொல்ல தான் முடியும். ஆனால் அப்படிப்பட்ட விஷயங்கள் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கிறது சின்ன சின்ன போர்ட்ஸ் இருக்கும். எனக்கு தெரிந்து பெயின் ஸ்கூல் அந்த ஆடிட்டோரியம், அதாவது திருமண மண்டபம், அதுல ஒரு சர்ச்சும் இருக்கும். அது ஒரு சோஷியல் பிளேஸ் தான். ஸோ எந்த விதமான திருமணங்களையும் நடத்துவாங்க. அங்க கீழ்பாக் சென்னை, அங்க உள்ள ஒரு ஹாலில் இந்த Alcoholic Anonymous நடக்குது. நான் அதை பார்த்துருக்குறேன். பட் நம்பர் கொடுக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு அந்த நம்பர் தெரியாது. ஸோ தயவு செய்து you do your homework. இந்த நம்பர் சொல்லுங்களேன். ஆசையாக கேட்கிங்க, கவலையோட கேட்கிங்க, கொஞ்சம் கோபமாகவும் கேட்குறீங்க. But I am helpless in giving numbers. முன்னால் நான் ரெண்டு பேர்கிட்ட நாங்கள் ஆல்கஹாலிக் அனானிமஸில் சேர்ந்து எங்கள் குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுடைய நம்பரை நான் ட்ரேஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதை நான் கொடுத்துருக்குறேன். ஆனாலும் ரயில்வேஸில் வேலை பார்க்குறவங்க, ஸோ ரயில்வேஸ்லலாம் அந்த அடிக்ஷன் ஜாஸ்தி. ஸோ ஒரு ஒரு குரூப்பில் இருப்பாங்க. ஒருத்தங்க தண்ணி அடிப்பாங்க, அதை பார்த்து எல்லோரும் தண்ணி அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ரயில்வே ஸ்டேஷனில் Alcoholic Anonymous உண்டான்னு சொல்லி எல்லோ ரயில்வே ஸ்டேஷன்லையும் நீங்கள் கேட்டு பாருங்க, உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.